கடந்த வாரம் முழுவதும் பிரித்தானியாவில் பேசப்பட்ட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மான்செஸ்டர் ஏர்போர்ட்ல நடந்த தாக்குதல். போலீசாரால் இரண்டு இளைஞர்களுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலை தொடர்ந்து மிக முக்கியமான தீர்மானங்களை கிரேட்டர் மான்செஸ்டர் போலீசார் மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தீர்மானங்களை பொறுத்தவரையில இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட போலீசார் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதும் மிக முக்கியமான ஒரு கவனிப்பை பெற்றிருந்தது. இது தொடர்பாக பிரித்தானிய போலீசார், குறிப்பாக மான்செஸ்டர் போலீசார் தொடர்ச்சியாக சொல்லி வந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு முன்னால குறிப்பிட்ட இளைஞர்கள் அங்கே இருந்த போலீசாரை தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. போலீசார் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்னும் போது அங்கே கடமையில் ஈடுபட்டிருந்த ஒரு பெண் போலீஸ் உத்தியோகத்தர் மேலேயும் இவர்கள் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். அதற்கு பதிலாகத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படின்றத தொடர்ச்சியாக அவங்க வலியுறுத்தி வந்தாங்க. இதுல பெரும்பாலும் கேட்கப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ வெளிவந்து சமூக வலைத்தளங்கள்ல உலாவியதற்கு பிறகு இந்த சம்பவத்துல இனவாதம் தொடர்பு பட்டிருக்கலாம், இது இந்த இளைஞர்கள் முஸ்லிம்கள் அப்படின்றதுனால அவர்கள் மீதான ஒரு வன்முறையாக பிரயோகிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற பல விஷயங்கள் வெளியே வந்திருந்தது. இதற்கான ஒரு முற்றுப்புள்ளியாக, இதற்கு பதில் சொல்லும் விதமாக புதிய ஒரு வீடியோ வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ ஆதாரம் குறிப்பிட்ட தாக்குதல் நடப்பதற்கு முன்னால நடந்த மிக முக்கியமான விடயங்களை பற்றி பேசுகிறது. அந்த வீடியோ ஆதாரம் உட்பட பிஆர்பி அட்டைகள் டிசம்பர் முப்பத்தோராம் தேதியோடு முடிவுக்கு வருகிறது. இது சம்பந்தமான ஒரு முக்கிய அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. யூகேவிஐ இதன் மூலமாக பலருடைய விசாக்கள் இழக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிடுகிறது. அது சம்பந்தமான தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்கும் அதே நேரம் பிரித்தானியாவுக்கு சட்டவிரோதமாக வருபவர்கள் தொடர்ந்தும் எதிர்நோக்கும் இன்னல்கள், அதுல மிக முக்கியமான இன்னும் ஒரு சம்பவம் நேற்றைய நாள் பதிவாகி இருந்தது. அதையும் இந்த வீடியோல பேச போறோம். நண்பர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக இந்த சேனல்ல வீடியோக்களை பார்க்கறதுக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிறதுக்கும் இந்த சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் பண்றதுக்கும் மிக்க நன்றி. வீடியோக்களை ஸ்கிப் பண்ணாம முழுதாக பாருங்க. பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க அப்படின்றதையும் கேட்டுக்கொண்டு, மான்செஸ்டர் பகுதியில் ஏற்பட்ட இந்த குறிப்பிட்ட தாக்குதல் தொடர்பான புதிய வீடியோ ஆதாரத்தை கிரேட்டர் மான்செஸ்டர் போலீசார் வெளியிட்டிருக்காங்க. அவர்கள் ஏற்கனவே சொன்னது போல இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னர் குறிப்பிட்ட இரண்டு இளைஞர்களும் போலீசாரை சரமாரியாக தாக்கிய ஒரு வீடியோ ஆதாரம் வெளிவந்திருக்கிறது. இந்த வீடியோ ஆதாரத்தை வைத்து பார்க்கும்போது அங்க பணியில இருந்த பெண் ஊழியர் மேலேயும் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கு அப்படின்றதுனால அதன் காரணமாக கோவப்பட்ட போலீசார் இந்த இளைஞர் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் அப்படின்றது தெள்ள தெளிவாக புரிகிறது. இந்த இளைஞரை பொறுத்தவரையில தலையில பலமான காயம் ஏற்பட்டிருக்கிறதால மூளையில நீர்க்கசிவு ஏற்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக இவர் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்ற மேலதிக தகவல்கள் வெளிவந்த இந்த நேரத்துல குறிப்பிட்ட ஆதாரம் இந்த சம்பவத்திற்கு இன்னும் வலுச்சேர்க்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே இந்த போலீசார் மேல சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்க போகிறது, இவர்களுக்கான நியாயம் கிடைக்க போகிறதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா குறிப்பிட்ட இளைஞர்கள் என்ன பிழைகளை செய்தார்கள், அவர்களை முதற்கட்டமாக கேள்விகள் கேட்பதற்கான காரணம் என்ன அப்படின்றது குறித்தான தகவல்கள் இதுவரையில வெளியாகவில்லை. அது தொடர்பான தகவல்களும் எதிர்வரும் நாட்கள்ல வெளியாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் முப்பத்தோராம் தேதி பிஆர்பி அட்டைகள் நிறைவுக்கு வருகிறது, எக்ஸ்பயர்ட் ஆகிறது அப்படின்றது உங்களுக்கு தெரிந்திருக்கும். பிஆர்பி அட்டைகளை டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்னர் நீங்கள் இ விசாக்களாக மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பு உங்களுடைய விசா அக்செப்டன்ஸ் லெட்டர்லேயே இருக்கும். அந்த விசா அக்செப்டன்ஸ் லெட்டரை பொறுத்த வரைக்கும் பிஆர்பிக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எக்ஸ்பயர்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி நீங்க பயப்பட வேண்டியதில்லை. அது சம்பந்தமான அறிவிப்புகளை உரிய நேரம் வரும்போது யூகேவிஐ உங்களுக்கு இமெயிலாக அனுப்பும் அப்படின்றது அந்த லெட்டர்ல இருந்த ஒரு க்ளோஷர். அதை பார்க்கல அப்படின்னா இப்போ நீங்க போய் பார்த்துக்கலாம். ஜூன் மாதம் அளவுல பலருக்கும், அதாவது யூகேல விசாவில் இருக்கிற அனைவருக்கும் யூகேவிஐ இமெயில்களை அனுப்பியிருக்கிறது. சிலர் இன்னும் இந்த இமெயில்கள் வரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்க. இந்த இமெயில்கள் வந்தவர்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, யூகேவிஐ அப்படின்ற வெப்சைட்டுக்கு போங்க. அதுல உங்களுடைய இமெயில் அட்ரஸை கொடுத்து அந்த இமெயிலை கொடுத்ததுக்கு பிறகு உங்களுடைய பிஆர்பி நம்பரை அது கேட்கும். உங்களுடைய பிஆர்பி நம்பரையும் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்ததுக்கு பிறகு உங்களுக்கு பிஆர்பியில இருந்து இ விசாவாக உங்களுடைய விசாவை மாற்றிக்கொள்ள முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்குள்ள இதை செய்யலை அப்படின்னா உங்களுடைய லீகல் ஸ்டே அப்படின்றது வந்து தடைப்பட்டு போகும் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் எச்சரிக்கையையும் யூகேவிஐ வழங்குகிறது. கிட்டத்தட்ட நான்கு மில்லியன் பேர் வரையில யூகேல விசாவில் இருக்காங்க, விசா ரைட்ஸ்ல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது குறிப்பிட்ட ஆறு மாதங்களுக்குள்ள இப்படியான ஒரு பெரிய டிரான்சிஷனை செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டது. இது சம்பந்தமாக யூகேவிஐக்கு இமிகிரேஷன் லாயர்ஸ் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இறுதி வரையில இந்த திட்டத்தை தள்ளி போட முடியுமா, ஒத்தி வைக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு தெளிவின்மை காரணமாகவும் எல்லோராலும் இந்த டிரான்சிஷனுக்கு உடனடியாக போக முடியாது அப்படின்றதுனாலும் குறிப்பிட்ட ஆறு மாதங்கள் அப்படின்றது ஒரு பாட்டில் நெக்காக இருக்கிறது அப்படின்றதுனாலும் இந்த திட்டத்தை பிற்படுத்த முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக யூகேவிஐ இதுவரையில எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இப்படியான ஒரு செயல்முறை இருக்கு அப்படின்றதுனால கிட்டத்தட்ட நான்கு மில்லியன் பேர் வரையிலானவர்களுடைய விசாக்களுக்கு பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் இந்த இமிகிரேஷன் லாயர்ஸால யூகேவிஐயிடம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இது சம்பந்தமான சரியான தெளிவூட்டல்கள் வழங்கப்பட வேண்டும். தெளிவூட்டல்கள் வழங்கி ஏதாவது ஒரு நிலையத்துல இவங்க போய் இவங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷனை செய்து கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் அவங்க யூகேவிஐயிடம் வழங்குறாங்க.
பிஆர்பி கார்டை பொறுத்தவரையில் பிஆர்பி கார்டு உங்களோட right to live, right to ஒர்க்கை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளிநாட்டுக்கு போனீங்க அப்படின்னா யூகேக்கு திரும்பும் போது எந்த ஒரு விசாவும் இல்லாமல் ஒரு அடையாள அட்டையை காட்டி யூகேக்குள்ளே வரக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. பிரித்தானிய குடியுரிமை பெற்றவர்களாக பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்களுக்கு எப்படியான ஒரு ப்ரையாரிட்டி வழங்கப்படுமோ அதே போன்ற ஒரு ப்ரையாரிட்டி ஏர்போர்ட்களில் வழங்கப்படுவதற்கு இந்த இ விசாக்கள் உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலிருந்தே சொல்லப்பட்டு வந்தது. இ விசாக்கள் இருக்கும்போது நீங்கள் எந்த ஒரு அட்டையை பற்றி யோசிக்கவும் தேவையில்லை, எதுவுமே தொலைஞ்சே போகும் அப்படின்னு சொல்லி பயப்படவும் தேவையில்லை. ஏர்போர்ட்டுக்கு நீங்கள் நடந்து வந்தீங்க அப்படின்னா உங்கள் பாஸ்போர்ட்டை காட்டுறது மூலமாகவே உங்களுடைய பாஸ்போர்ட்டும் இந்த இ விசாவும் லிங்க் ஆகி இருக்கிறதுனால உங்கள் பாஸ்போர்ட் நம்பரை வச்சு உங்களுடைய இமிகிரேஷன் ஸ்டேட்டஸை அறிந்து கொண்டு அங்கே இருக்கிற போர்டு ஆஃபீஸர் உங்களை யூகேக்குள்ளே அனுமதிப்பார் அப்படின்றது தான் இந்த பிஆர்பியை தவிர்த்து இ விசாவுக்கான மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. ஐஎல்ஆர் வைத்திருப்பவர்கள் இப்போது வரையில இந்த பிஆர்பிக்கு கீழே இருக்கிறதுனால அவர்களும் பிஆர்பியை இ விசாவாக மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. நீங்க பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் வச்சிருக்கீங்க, பிரிட்டிஷ் சிட்டிசனாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னா வழமை போலவே உங்களுடைய பாஸ்போர்ட்டே உங்களுக்கு போதுமானது. நீங்க இந்த பிஆர்பி திட்டத்துக்குள்ளேயோ இ விசா திட்டத்துக்குள்ளேயோ வரமாட்டீங்க அப்படின்ற அறிவிப்பையும் யூகேவிஐ வெளியிடுகிறது. அவசரமா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்களும் உங்களுடைய டிபெண்டன்ஸும் யூகேல இருக்கீங்க அப்படின்னும் போது இந்த இணையதளங்களுக்கு போய் ஒவ்வொருவருக்கும் பிரத்யேகமான தனித்தனியான இமெயில்களை வச்சிருந்து அந்த இமெயில்களை என்ரோல் பண்றது மூலமாக ஒவ்வொருவருக்கும் இ விசாக்களை நீங்க பதிவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இங்க இருக்கிற ஒரு பெரிய ரிஸ்க் என்ன அப்படின்னா, காலம் கடந்து போகும்போது, நாட்கள் நெருங்கும் போது சில நேரங்களில் சிஸ்டம் எரர்ஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி சிஸ்டம் எரர்ஸ் ஏற்படுமாக இருந்தால் உங்களால் அந்த நேரத்தில் இதை செய்து கொள்ள முடியாமல் போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அப்படின்றதுனால காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்கிற வகையில் இப்போவே இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப டைம்லாம் ஆகாது, ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளேயே உங்களால் இதை செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கடந்த சனிக்கிழமை வரையில பிரித்தானியாவுக்குள்ள முன்னூற்று நாற்பத்தி ரெண்டு பேர் சட்டவிரோதமாக வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளிவந்திருக்கிறது. நேற்றைய தினம் மிக முக்கியமாக இன்னும் ஒரு படகு ஆபத்தான முறையில பிரித்தானிய கடல் எல்லையை கடந்து இங்க வரும்போது விபத்துக்குள்ளாகி அந்த விபத்துல எழுபதற்கு மேற்பட்டவர்கள் காப்பாற்றப்பட்ட அதே நேரம் ஒரு பெண் உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அறவே பாதுகாப்பற்ற ஒரு படகுல இவங்க வந்திருந்ததால இந்த படகு விபத்துக்குள்ளான போது பிரெஞ்சு பார்டர் போலீஸுக்கு வந்து இவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவர்கள் காப்பாற்ற வந்து காப்பாற்றிய போது ஒரு பெண் சுயநினைவு இல்லாமல் இருந்ததாகவும் அந்த பெண் உயிரிழந்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இப்படியான பாதுகாப்பற்ற பயணங்களை பிரித்தானியாவுக்கு மேற்கொள்ளாதீங்க, இது உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிக கொடிய பயணம் அப்படின்றத தொடர்ந்தும் பிரித்தானிய அரசாங்கமும் சரி பிரான்ஸ் அரசாங்கமும் சரி வலியுறுத்தி வந்தாலும் கூட பிரித்தானியா மேல இருக்கிற ஒரு மோகமும் லண்டன் போறோம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் பலரையும் இப்படியான ஒரு கொடிய பயணத்தை பயணிக்க வைக்குது அப்படின்றது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்த்துருந்தீங்க, நம்ம சேனலில் வீடியோக்களை பார்க்குறீங்க அப்படின்னா உடனுக்குடன் உங்களுக்கு இந்த வீடியோக்கள் வரணும் அப்படின்னாலோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்களோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.